கர்த்தரை துதித்து அவர் ஆராதித்துக் கொண்டு இருங்க, இந்த உலக அரசாங்கம் எல்லாம் நன்மை செய்வார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில துதித்தார்கள். அவர்கள் துதிக்கும் போது எல்லாருடைய கட்டுகளும் கதவுகளும் திறக்கப்பட்டது. துதியில இருக்கிற வல்லமை ஜெபத்துக்கு கிடையாது. ஆராதனை இருக்கிற வல்லமை ஜெபத்துக்கு கிடையாது. இதை என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். துதிக்கும் பொழுது மிகப்பெரிய அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. ஜெபத்தில விட ஆராதனையில தான் அதிகமான வல்லமை வெளிப்பட்டது என் வாழ்க்கையில. பெனீன் உங்கள் யாவருக்கும் தெரியும், அவருடைய ஒரு வீடியோ என்னிடத்துல இருக்கு. இதை குறித்து ஆண்டவர் எனக்கு ஜம்மு காஷ்மீர்ல நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் ஆவியானவர் சொன்னார், அதிகமாக நீ துதி ஆராதனை செய், என் நாவிலே ஏவுதல் பண்ணினார். அதுக்கு முன்பாக நான் மணி கணக்கில் மாதம் கணக்கில் முழங்கால்ல நடந்து கொண்டே முழங்கால்ல நடந்து ஜெபிப்பேன். கல் உப்பு மேலே முழங்கால் போட்டு ஜெபிப்பேன். ரத்தம் வடியும். கைகளை உயர்த்தி கொண்டே ஜெபிப்பேன் மணிக்கணக்கில். ஆனா அதை காட்டிலும் வல்லமை ஆராதனையில துதியில இருக்கிறது என்பதை எனக்கு ஆவியானவர் உணர்த்தினார். அதை குறித்து நான் தேட ஆரம்பித்தேன். அப்போதுதான் பென்னீன் ஐயாவுடைய வீடியோ எனக்கு கிடைத்தது. அவரும் சொல்லுகிறார், ஜெபத்திலே வல்லமை இல்லை, தேவ பிரசன்னத்தில் தான் வல்லமை. தேவ பிரசன்னம் எப்படி வரும் என்றால் தேவனை ஆராதிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது. தாவீது ஜெபிக்கல, பவுலும் சீலாவும் ஜெபிக்கல, இஸ்ரேல் ஜனங்கள் எரிகோவை சுற்றி ஜெபித்துக் கொண்டு வரல, துதித்துக் கொண்டு வந்தார்கள். துதிக்கும் பொழுது எரிகோ மதில்கள் விழுந்தது. துதித்துக் கொண்டிருக்கும் போது கதவுகள், சிறைச்சாலையினுடைய அஸ்திபாரம் அசைக்கப்பட்டது, எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டது, கட்டுகள் உடைந்தது. அதே போல நீங்கள் துதிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில இருக்கிற மதில்கள், எரிகோ மதில்கள், அஸ்திபாரங்கள், சாத்தானுடைய அஸ்திபாரங்கள் எல்லாம் நிர்மூலமாகும். கதவுகள், அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும், கட்டுகள் உடையும், சாபங்கள் முறியும், வியாதியின் கட்டுகள் உடையும், உங்களை ஆள்கை செய்கிற பயம் எல்லாம் வல்லமையும் முறிந்து போகும். தேவனை ஆராதித்து பாருங்க, துதித்து பாருங்க. இன்று அநேக கிறிஸ்தவர்கள், தேவ ஜனங்கள் துதிப்பதில்லை, ஆராதிப்பதில்லை, அதிகமாக ஜெபத்தை கற்றுக் கொடுத்து விட்டார்கள். நான் ஒரு தீர்க்கதரிசியா சொல்றேன், என்னுடைய 25 ஆண்டு அனுபவத்துல இந்த துதி, இந்த ஆராதனையில இருக்கிற வல்லமை ஜெபத்துக்கு கிடையாது. என்னை போல ஜெபித்தவர்கள் இருக்கிறார்களோ, இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. கல் உப்பு கொட்டி அதன் மேல நின்று தேசத்திற்காக மணிக்கணக்கில் அழுந்து ஜெபிப்பேன். அதற்கு பதில் வரல. ஆனா எப்போது நான் தேவனை துதிக்க ஆரம்பித்தேனோ, ஆராதிக்க ஆரம்பித்தேனோ, அப்போது என் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்தது. என் வாழ்க்கையில ஆள்கை செய்திருந்த பயத்தின் ஆவி என்னை விட்டு விலகினது. ஆண்டவர் என்னை பரிசுத்த ஆவினால, அவருடைய பிரசன்னத்தினால நிரப்பினார். பரலோகத்துல இருக்கிற அந்த பிரசன்னம் நான் உணர முடிந்தது. அது போல என் வாழ்க்கையில நான் ஒருபோதும் கண்டதில்லை. 2018ஆம் ஆண்டுக்கு முன்பாக நான் அதிகமாக ஆராதிக்க எனக்கு பிடிக்காது, துதிக்க எனக்கு பிடிக்காது. ஜெபம் தான் எனக்கு அதிகமாக பிடிக்கும். மணிக்கணக்கில் ஜெபிப்பேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசனத்தை மணிக்கணக்கை கேட்பேன், அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆனா 2018ஆம் ஆண்டு என் வாழ்க்கையில ஏற்பட்ட விபத்துகள், மரணங்கள், நஷ்டங்கள் நிமித்தமாக நான் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கும்போது ஆவியானவர் சொன்னார், நீ துதிக்க ஆரம்பி, ஆராதிக்க ஆரம்பி என்று சொன்னார். ஆவியானவரே, எனக்கு பாடல்கள் வராது, என் நாவு மந்த நாவும், நான் திக்கு நாவும் உள்ளவன், பரவாயில்ல, நீ என்னை ஆராதி, மற்றவர்களுக்காக உன் பாடல்கள் மற்றவர்கள் ரசிக்க வேண்டும் என்று பாட வேண்டாம். கர்த்தர் ரசிப்பார், அவர் உன் பாடல்களை ஏற்றுக்கொள்வார், உன் ஆராதனை ஏற்றுக்கொள்வார், அதை நம்பு என்று சொன்னார் ஆவியானவர். இன்று அநேகர் பாடுகிறார்கள் மற்றவர்களை ரசிக்க வைக்கும்படி. அதில் ஆராதனை. ஆராதனை என்பது தேவனை பிரியப்படுத்த வேண்டும், அதுதான் ஆராதனை. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட நிலைமையா இருந்தாலும் சரி, இன்று இந்த செய்தியின் மூலியமாக இதை கேட்டு உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஆராதித்து பாருங்க. 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் தனிப்பட்ட வாழ்க்கையில, நான் சொல்வது தனிப்பட்ட வாழ்க்கையில. இன்று அநேக ஊழியர்கள் என்ன செய்யறாங்க தவறு தெரியுமா? ஜெபத்துக்கு நேரத்தை கொடுக்குறாங்க, ஆனா ஆராதிக்க மாட்டாங்க, துதிக்க மாட்டாங்க. ஜெபம் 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 ஜெபம். சபைக்கும் அதை போதித்து விட்டார்கள், அவர்களும் அதே வாழ்க்கையில அதையே செய்வார்கள். ஆனா துதிக்க வைக்க மாட்டார்கள். பிசாசுக்கு துதித்தால் பிடிக்காது, தேவனை ஆராதித்தா பிடிக்காது. ஏன்னா தேவனுக்கு பிசாசுக்கு தெரியும், துதித்தால் ஆராதித்தால் தெய்வ வல்லமை வெளிப்படும் என்பது பிசாசுக்கு தெரியும்.